வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் கிழவம்பூண்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரன் மற்றும் அம்மச்சாரம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி முன்னதாக மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் யாகசாலை அமைக்கப்பட்டு பல்வேறு வகையான யாகங்கள் நடத்தப்பட்டது. இதனையொட்டி இன்று சிவாச்சாரியர்களால் புனித கலச நீர் கொண்டு வரப்பட்டு அருள்மிகு முனீஸ்வரன் மற்றும் அம்மச்சார் அம்மனுக்கு புனித நீர் ஊற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமான ஆன்மீக அன்பர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாட்டினை குலதெய்வ வழிபாட்டு குழுவினர் செய்திருந்தனர்.
இந்த சுவாமிக்கு அலங்காரங்கள் நடக்கும் போது அலங்காரம் ஆகிய பக்தர்கள் அனைவரும் தயவு கூர்ந்து ஒரு பத்து நிமிடம் அமைதி காக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் கவனமாக பார்த்துக் கொள்ளவும்.